தலித் ஒருவரை முதல்வராக்க தயார் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்த கருத்துக்கு புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தி வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது குறித்து சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஜெகன்மூர்த்தி, டாக்டர் ராமதாஸை போன்று திமுகவும் அதிமுகவும் தலித் முதல்வரை ஆதரிக்காதது ஏன் என்றும் இரு கட்சிகளுக்கும் கேள்வி எழுப்பியுள்ளார். அப்படிப்பட்ட தைரியம் இரு கட்சிகளுக்கும் வராதது ஏன் என்றும் அவர் சவால் விடுத்துள்ளார். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள புரட்சி பாரதம் கட்சி எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி ராமதாஸ் கூறிய கருத்துக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது அதிமுக வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பாமக தரப்புல இருந்து சொல்றாங்கனாக்கா அது இப்ப இல்ல, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சுலயே அவர் சொல்லியிருக்காரு. தொண்ணூத்தி அஞ்சுலயே பெரியவர் ஐயா சொல்லியிருக்காரு, மருத்துவர் சொல்லியிருக்காரு, பாமக ஆட்சி வந்தனாக்கா ஒரு தலித்தை நாங்க முதலமைச்சர் ஆக்குவோன்னு. அதேதான் இப்ப இருக்கிற தலைவர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஆச்சரியப்படுறது இல்லை. அவரு சொல்ற மாதிரி தைரியமா வேற எந்த அரசியல் கட்சியும் சொல்லலையே, ஏன் சொல்லக்கூடாது?
இத்தனை நாளா இல்லாம பத்தாயிரத்துக்கு மேல ஒரு பத்து வந்துச்சு. ஏன் இத்தனை நாளா அந்த பட்டு இல்லை?
எதனால வந்ததுன்னு சொன்னா, சமீபத்துல விசிகவுடைய தலைவர் பேசியிருக்காரு. அதாவது எந்த மாநிலத்திலும் ஒரு தலித்து முதலமைச்சரா வர முடியாது அப்படின்னு அவர் சொன்னாரு. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா அவர் சொன்ன கருத்துல கூட எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஒரு நாலஞ்சு மாநிலத்துல தலித்தை சேர்ந்தவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. ஆனா அவர் தமிழ்நாட்டுல முதலமைச்சர் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம், அந்த மாதிரி குறிப்பிட்டு சொல்லல. அதனால இவர் பாமக தலைவர் என்ன சொல்றாருன்னா, எங்க கட்சி ஆட்சிக்கு வந்தாக்கா நாங்க தலித் முதலமைச்சர் ஆக்குறோம், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்றோம். அது ஒண்ணும் தப்பு இல்லையே. மற்ற கட்சி தலைவர்களை சொல்லுங்களா இவ்வளவு தைரியமா? திமுக சொல்லுவாங்களா, அதிமுக சொல்லுவாங்களா, இல்ல வேற எந்த கட்சியில சொல்லுவாங்க?
நாற்பது ஆண்டு
திமுக அதிமுகலயோ ஒரு தலித்த முதலமைச்சரை ஆக்குறேன்னு சொல்லிட்டுங்க, நாங்க அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம்.
நாற்பது ஆண்டு சமூக நீதி இதுல நான் வந்து என்னை வந்து யாருமே ஏத்துக்கல. எங்க ஜாதி என்னை வந்து யார் என்னை யாரும் தேர்ந்தெடுக்கல அப்படின்னு ராமதாஸே குழந்தை குழந்தைருக்காரு தமிழகத்துல. இப்போ திடீர்னு எதிர்பட்டு வந்துச்சு.
அதுதான் சொல்றேங்க, ஆஹ் இவர் இந்த மாதிரி சொன்னதுனால நாங்க தயாரா இருக்கிறோம்னு சொல்றாரு. அதுதான்
விஜய் வந்து இருபத்தி ரெண்டு கோடி அறிவிப்பு.
யாரு வேணாலும் கட்சியை ஆரம்பிக்கலாம்.